வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா இளமை எனும் பூங்காற்று. இளமை எனும் பூங்காற்று அப்படிங்கிற இந்த கட்டுரை தொகுப்பானது தோழர் சுப. வீரபாண்டியன் அவர்களால் இயற்றப்பட்டது. இது நக்கீரன் வெளியாக வெளிவந்திருக்கு. நக்கீரன் வெளியீடு நிறைய புத்தகங்கள் போட்டிருக்காங்க. நம்ம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வலம்புரிஜான் அவர்களுடைய வணக்கம் அப்படிங்கிற புத்தகம் ரொம்ப முக்கியமான புத்தகம். அதே வரிசையில் இளமை என்னும் பூங்காற்று அப்படிங்கிற இந்த கட்டுரை தொகுப்பும் ரொம்பவே முக்கியமான ஒன்று. சரி, தோழர் சுப. வீரபாண்டியன் தமிழ்நாட்டில் இவருக்கு பெரிய அறிமுகம் தேவையில்லை. நம்ம சேனலில் ஏற்கனவே இவருடைய புத்தகத்தை அறிமுகம் செஞ்சுருக்கோம். தோழர் சுபவீ வந்து தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த மேடை சொற்பொழிவாளர். இவருடைய விசேஷம் என்ன அப்படின்னா, ஒரு தகவலை சொன்னால் அந்த தகவலில் உண்மைத்தன்மை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர். எந்த வருஷம் நடந்தது அப்படிங்கிறத ரொம்பவே அக்யூரேட்டாக சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமை தான் தோழர் சுப. வீரபாண்டியன். அவர் ஒரு இருபத்தோரு ஆளுமைகளை தன்னுடைய எழுத்து ஆற்றலால் இருபத்தோரு ஆளுமைகளை பற்றி கட்டுரை எழுதியிருக்காரு. அதில் நிறைய ஆளுமைகள் இருக்காங்க. ஸ்டீபன் ஹாக்கிங் இருக்கார், ஏஆர் ரஹ்மான் இருக்கார், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, இப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தி ஏழு பேரை பற்றி இவர் கட்டுரை எழுதியிருக்காரு. இந்த மற்ற கட்டுரைகளுக்கும் இவருடைய கட்டுரைகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம இப்போ சொன்ன ஒரு இருபத்தேழு பேர் இவங்களை பற்றி நம்ம ஓரளவு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் முழுவதுமான செய்தி அப்படிங்கிறது நம்ம பெருசாக இருந்திருக்காது. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி சொன்னேன்னா ஒரு நான்கு செய்தி எல்லாருக்குமே தெரியும். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய முதல் பெண் மருத்துவர் அவங்க தான், சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்தாங்க, தேவதாசி ஒழிப்பு சட்டத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தாங்க, அடையாறு புற்றுநோய் மரு மருத்துவமனைக்கு அவங்க தான் முதல் காரணகர்த்தா அப்படிம்பாங்க. ஆனால் இந்த நாலு செய்தி தவிர பெருசாக தெரியாது. ஆனால் முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி மிக விரிவாகவே இந்த கட்டுரையில் சொல்கிறாரு. இருபத்தோரு கட்டுரைகளும் அற்புதமான கட்டுரைகள். ஒரு கட்டுரையை சொல்லி அறிமுகம் செய்யலாம்னு நினைக்கிறேன். நான் சொன்னது மாதிரி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி ஒரு கட்டுரை சொல்கிறது. முத்துலட்சுமி ரெட்டி எப்படி கஷ்டப்பட்டு படித்து வந்தாங்க அப்படிங்கிறது தான் அந்த கட்டுரையுடைய நோக்கமே. என்னென்ன சாதனைகள் செஞ்சாங்க. இன்றைக்கி பெண் குழந்தைகள் கஷ்டப்பட்டு படிக்குது, ஆனால் வசதி வாய்ப்புகள் அதிகமாயிருச்சு, நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்குது, பெண் குழந்தைகள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் பிறந்த முத்துலட்சுமி ரெட்டிக்கு மிகப்பெரிய சவாலே அதுதான், படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இத்தனைக்கும் பெரிய லட்சாதிபதி வீட்டு குழந்தை அந்த குழந்தை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறில் பிறந்த முத்துலட்சுமி ரெட்டி ஆரம்ப கல்வியை வீட்டிலே வச்சு படிக்குது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஆண்களுக்கு பள்ளிக்கூடம் பெருசாக கிடையாது, பெண்கள் சுத்தம், பெண்களுக்கு படிக்கவே கூடாதுன்னு சொல்லக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் இவங்க வீட்டிலே படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இவங்க நல்லா படிக்கிற பார்த்து அவங்க அப்பா என்ன செய்கிறாருன்னா, சரி வேறு ஒரு புது ஆசிரியர் வச்சு பண்ணலாம் அப்படிங்கும்போது பாலையா அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் வந்து வீட்டுக்கு வந்து சொல்லித்தராரு. அந்த ஆசிரியருக்கு நல்லாவே தெரிஞ்சு வச்சு இவங்களுடைய டேலண்ட் என்னன்னு தெரிஞ்சு வச்சு அந்த அளவுக்கு அவங்க வந்து சிறப்பாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படிக்க ஆரம்பித்தோடனே ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அவங்க வந்து ஹையர் எஜுகேஷன் போகணும், அதாவது ஆறாம் வகுப்புக்கு மேலே படிக்கணும். ஐந்தாம் வகுப்புக்கு வீட்டிலே கற்றுக் கொடுத்தாரு. இவங்களுக்கு என்ன ஆசைனா நம்ம வெளியே போய் படிக்கணும், இன்னமும் மேலே மேலே படிக்கணும் அப்படின்னு ஆசை. அந்த காலத்தில் என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் வச்சு படிக்கிறக்கே பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்கிறாங்க, பொம்பளை பிள்ளைய போய் படிக்க வைக்கிறாங்களே, இதெல்லாம் நம்ம ஊருக்கு நடக்குமா, இது அடுக்குமா இது அப்படின்னு சொல்லி கேள்வி பண்ணுறாங்க. இவங்க அப்பா என்ன யோசிக்கிறாருன்னா, வீட்டில் வச்சு பாடம் நடத்துனதுக்கே எப்படி, வெளியில் போய் பாடம் நடத்தினா என்னத்துக்காரது, நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளை வந்து வெளி ஸ்கூலில் போய் படிக்கணும்னு நினச்சா எங்கே போய் படிக்கிறது அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உள்ள உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தில் அனுப்புகிறாரு. அதுவும் நிறைய பேர் கேள்வி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. எப்படியோ தத்தி பற்றி பத்தாம் முடிச்சிட்டாங்க. பத்தாம் வகுப்பு முடித்த பின்னாடி சிக்கல் என்ன அப்படின்னா, அவங்க மேல் படிப்புக்கு அந்த காலத்தில் எப்படி அப்படின்னா இன்டர்மீடியட்னு சொல்லுவாங்க. பதினொன்று பன்னெண்டு நம்ம இப்போ நிற்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அன்னைக்கு கல்லூரியில் போய் என்ன சொன்னால் பதினொன்று பன்னெண்டு இன்டர்மீடியட் முடிச்சு தான் டிகிரிக்கான குவாலிஃபிகேஷன் வரும். அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, மன்னர் கல்லூரி, இன்றைக்கி புதுக்கோட்டையில் மன்னர் கல்லூரி இருக்குது. அந்த மன்னர் கல்லூரிக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க. என்ன சிக்கல்னா அந்த அப்ளிகேஷனை எடுக்க மாட்டுறாங்க. ஒரே ஒரு பெண் குழந்தையுடைய அப்ளிகேஷன் இருக்குது. அங்கே உள்ள என்ன செய்கிறாரு அப்படின்னா, அதை நிர்வாகம் பண்ணுறவர் முதல்வர் அந்த அப்ளிகேஷன் தூக்கி ஓரம் வச்சுறாரு. போயும் போயும் ஒரு பொம்பளை பிள்ளை வந்து எப்படி பள்ளிக்கூடத்துக்கு வரலாம், அந்த கல்லூரிக்கு வரலாம், கல்லூரிக்கு வந்தால் மற்ற பசங்களுடைய பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறாரு. நினச்ச மாதிரி எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி சேர்க்கவே கூடாது, ஒரு பொம்பளை பிள்ளை வந்து நீங்கள் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தீங்க கல்லூரியில் சேர்த்தீங்கன்னா மற்ற படிக்கக்கூடிய பசங்க பூரா வந்து கெட்டு போயிடுவாங்க, நாளைக்கு படிக்க மாட்டான், இந்த பொம்பளை பிள்ளைய தான் பார்த்துக்கிட்டு இருப்பான், இது வந்து மிகப்பெரிய மோசமான விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூக்குரல்றாங்க. ஆனால் இவருடைய அப்பா முத்துலட்சுமி ரெட்டியோடைய அப்பா வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செல்வ செழிப்பான ஆள். அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு என்ன செய்கிறாரு அப்படின்னா, நேராக மன்னர்கிட்ட போய் நேரடியாக போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி எங்கள் பிள்ளை வந்து நல்லா படிக்குது அப்படின்னு சொல்லி மார்க் ஷீட்லாம் காட்டுறாங்க. ரொம்பவே நல்லா படிக்கிற பிள்ளை வந்து நீங்கள் கல்லூரி இடம் தர மாட்டுறாங்க, நீங்கள் சொன்னாதான் கேட்பாங்க அப்படின்னோடனே புதுக்கோட்டை மன்னர் என்ன செய்கிறாருன்னா, சரி நான் சொல்கிறேன் சேர்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லி, ஏன்னா அவருடைய கல்லூரி இல்லையா, அதனால் அங்கேயே சேர்த்துடுறாங்க. கல்லூரியில் படித்த அந்த முத்துலட்சுமி ரெட்டிக்கு எப்படி பாடம் நடத்தினாங்க அப்படிங்கிறதான் இவர் சொல்கிறாரு. இது உறுதிப்படுத்தப்படாத தகவல், ஆனால் ஒரு நாலஞ்சு இடத்துல வேறு வேறு மாதிரி நான் படித்தேன் அப்படிங்கிறாரு. உண்மையாகலாம் இருக்கலாம். எப்படி அப்படின்னா, உள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி ரெட்டி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த கல்லூரியில் உள்ளக வகுப்பறை நடக்குது. நடக்கும்போது முத்துலட்சுமி ரெட்டியை குதிரை வண்டியில் கூட்டு போயிட்டு நேராக கல்லூரியுடைய வாசல் இருக்கு இல்லையா, அந்த வாசலில் குதிரை வண்டியோட முகப்புக்கு நேராக வச்சிடுறாங்க. அதாவது இவங்க வந்து வெளியிலேருந்து கல் பாடம் படிக்கிற மாதிரி. இன்னும் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த கிளாஸ் ரூமோட ஜன்னல் இருக்கு இல்லையா, ஜன்னல் பக்கத்தில் இவங்களுக்கு ஒரு சேரை போட்டு நீங்கள் வெளியிலேருந்து தான் கவனிக்கணும், உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல் இருக்குது, அதை என்னால் சரியாக சொல்ல முடியல அப்படிங்கிறாரு. சரி, இப்படிலாம் முடித்த அவங்க மருத்துவர் ஆயிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு வயசில் என்ன செஞ்சாங்க அப்படின்னா மருத்துவர் ஆயிடுறாங்க. மருத்துவர் ஆகி அவங்க பண்ண சீர்திருத்தம் ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. என்ன அப்படின்னா, தான் பட்ட கஷ்டத்தை இனி வருங்காலத்தில் உள்ள யாருமே படக்கூடாது அப்படின்னு நினச்சி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் கிட்டத்தட்ட நீதி கட்சி ஆட்சி அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருது. இவங்களுடைய திறமையை பாராட்டி அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா பொது சேவையில் ஈடுபடுறாங்க. அதுக்காக சட்டமன்ற மேலவை உறுப்பினர் அவர்கள், எம்எல்சின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி சட்டப்பேரவை சட்டமன்ற மேலவை கிடையாது, ஆனால் அன்றைக்கு இருந்தது. சட்டமன்ற மேலவையில் இவங்க போன பின்னாடி என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முதல் முதல்ல பெண் குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி கல்வி அறிவு கிடைக்கணும். பதினான்கு வயது வரைக்கும் எல்லா குழந்தைகளுக்கும், அதாவது எட்டாவது வரைக்கும் கண்டிப்பாக அரசாங்கம் குழந்தைகளுக்கு பாடம் இது கொடுக்கணும், இலவச கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறையா பண்ணுறாங்க. என்னென்ன அப்படின்னா, இந்த தேவதாசி ஒழிப்பு சட்டம் அப்போ பெருசாக பேசப்படுது. சட்டமன்ற மேலவையில் பெரிய விவாதம் நடக்குது. இந்த தேவதாசியை ஒழிக்கணும்னு சொல்லி இவங்க நின்று இருக்காங்க. ஏன் அப்படின்னா, அந்த காலத்தில் கோயிலில் பொட்டு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கோயிலுக்கு சேவை பண்ணுறதுக்கு பெண்களை கோயிலில் அனுப்பி பொட்டு கட்டி வச்சுருவாங்க. அவங்க வந்து பெருமாளுக்கு மனைவி, சிவபெருமானுக்கு மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை பயன்படுத்தி உள்ளூர் ஜமீன்தார்களும் பெரிய பெரிய பண்ணக்காரங்களும் அந்த பெண்களை மோசமாக நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கடைசியில் தேவதாசியை மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முறையை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னப்ப அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சிக்காரர் சத்தியமூர்த்தி சொல்கிறாரு, ஆண்களுக்கு மிகப்பெரிய வடிகாலே இந்த தேவதாசிகள் தான், இவங்களை வந்து நீங்கள் அந்த சிஸ்டத்தை ஒழிச்சிங்க அப்படின்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறாரு. அப்போ முத்துலட்சுமி ரெட்டி ரெட்டி சொல்கிறாங்க, அப்படி வடிகால் வேணும்னா உங்கள் வீட்டு பொண்ணுங்களை அனுப்புங்க, ஏன் இந்த பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை வந்து அதை ஒழிக்கிறக்காக பெரிய பாடுபடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதா சட்டம் இன்னைக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சாரதா சட்டம், சாரதா, அது பேர் சாரதா சட்டம் இல்லை, சாரதா. அதாவது ஹாக்லி சாரதா, அவர் பேர் ஹாக்லி சாரதா சார்த். அந்த வெள்ளைக்காரர் என்ன சொல்றாங்க, பிரிட்டிஷ்காரர் இந்தியாவில் இந்த குழந்தை திருமணத்தை ஒழிக்கணும், ஏன்னா குழந்தை திருமணத்தால் நிறைய பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி முத முதல்ல அவர் என்ன செய்றாருன்னா, பதினாறு வயசுக்குள்ளே, அதாவது பதினான்கு வயசுக்கு மேலே தான் ஒரு பெண் குழந்தைக்கு திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறாரு. பதினான்கு வயதுக்கு உள்ளக்க பண்ணக்கூடாது அப்படிங்கிறாரு. ஆனால் இங்கே உள்ள ஆட்கள் பூரா வந்து அப்போல்லாம் முடியவே முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் ஆறு வயசில் பெண் குழந்தைகள் கல்யாணம் முடிச்சிருவாங்க. பருவம் எய்துவதற்கு முன்னாடியே ப பல குழந்தைகள் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. பாரதியாருக்கு அப்படி நடந்திருக்கு, காந்திக்கு நடந்திருக்கு, இப்படி நிறைய ஆளுமைகளுக்கு குழந்தை திருமணம் தான் நடந்திருக்கு. ஏன்னா அந்த காலத்தில் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஹாக்ஸ்லி சார்த் அப்படிங்கிறவர் என்ன செய்றாரு அப்படின்னா, முதல் முதல்ல இந்த பெண் குழந்தைகளுக்கு பதினான்கு வயசுக்கு மேலே தான் திருமணமே பண்ணணுங்கிறாரு. அது அப்படியே ஒழிச்சிடுறாங்க. ஆனால் பின்னால் வந்த இவங்க முத்துலட்சுமி ரெட்டி சட்டமன்ற மேலவையில் பெரும் பாடுபட்டு அந்த சிஸ்டத்தை ஒழித்து பதினாறு வயசாவது வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் பதினான்கு வயசாவது திருமணத்துக்கு வேணும்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. அது மட்டும் கிடையாது, முதல் முதல்ல பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் மருத்துவத்தில் முன்னுரிமை கொடுக்கணும், தனி மருத்துவமனை வேணும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த காலத்தில் பொது மருத்துவமனையே கம்மி. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் பெண்களும் குழந்தைகளும் தனி மருத்துவமனை கேட்குறீங்க அப்படின்னு கேட்டால், நிறைய பாதிப்படைவங்க தான். ஏன்னா டெலிவரியில் நிறைய இறந்து வராங்க, குழந்தைகள் நிறைய இறந்து வராங்க. அப்போ இவங்களுக்கு முக்கியத்துவம் வேணும் அப்படின்னு சொல்லி அதை கேட்குறாங்க. புற்றுநோயால் இவங்களுடைய தங்கச்சி, இவங்களுடைய சொந்த குடும்பத்தில் ஒருத்தங்க இறந்து போனோடனே அவங்களுக்கு இந்த புற்றுநோயை பற்றி அவேர்னஸ் வருது. அடையாறில் புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்தை வைக்கணும்னு சொல்லி முத முதல்ல நேரு தலைமையில் அடிக்கல் நாட்டி இன்னைக்கு வரைக்கும் அந்த அடையாறு புற்றுநோய் மையம் சிறப்பாக செயல்படுது. இந்த அளவுக்கு தன்னுடைய படிப்பால் முன்னேறி டாக்டராகி எம்எல்சியாக இருந்து பல சீர்திருத்தம் பண்ணி கஷ்டப்பட்டு வந்தவங்க தான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அப்படிங்கிறார். இதே போல் இருபத்தோரு ஆளுமைகளை பற்றி பேசுகிறார். புரூஸ்லி பற்றி பேசுகிறாரு, வேறு வேறு துறைகளிலிருந்து ஒரு போராளி பற்றி பேசுகிறாரு, புரூஸ்லி பற்றி பேசுகிறாரு, ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் அறிவியல் அறிஞரை பற்றி பேசுகிறாரு, ஏஆர் ரஹ்மானை பற்றி பேசுகிறாரு. இப்படி வேறு வேறு தலைப்புகளில் மிக அருமையான தரவுகளோடு இந்த புத்தகம் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளுக்கு அவசியம் வாங்கி கொடுங்கள். நிறைய ஆளுமைகளை பற்றி நல்ல விஷயங்கள் தெரியட்டும். நன்றி, வணக்கம்.